தானே தன்னே தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தான நன்னே தன்னானே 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 தான நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே.
போட்டோன் அப்படியே. ஏ கூடலூர் குண்டு மல்லி கொண்டு வந்து தரணம்மா, கூடலூர் குண்டு மல்லி கொண்டு வந்து தரணம்மா, கூடலூர் ஆத்தா கூட வந்து எம்மா கூட வந்து தரணம்மா, கொணமோட வச்சுக்கோ.
வாய்ப்பில்லை ராசா.
படு தன்னானே தன்னானே தானே தன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே.
போடு போடு. ஆத்தோரம் அரளிப்புமா ஐயங்கோட்டை தளம்பு, ஆத்தோரம் அரளிப்புமா ஐயங்கோட்டை தளம்பு, சேத்தூரு எம்மா சேத்தூரு செவந்தி பூ செவரளி கொண்டைக்கு, சேத்தூரு செவந்தி பூ செவரளி கொண்டைக்கு.
அப்படியே அப்படியே படு தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே.
போடு. ஏ மதுரை மறி கோலந்தா மன்னார்குடி தளம்பு, மதுரை மறி கோலந்தா மன்னார்குடி தளம்பு, மகத்தான கொண்டைக்கு மகமாடு வச்சுக்கம்மா, ஏ மகத்தான கொண்டைக்கு மகமாடு வச்சுக்கம்மா.
அப்படியே அப்படியே அழகுமா அழகு. படு தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே.
போட் போட் போட். ஏ சாஞ்சாட்டம் கொண்ட கறி சமயபுர மாரியம்மா, சாஞ்சாட்டம் கொண்ட கறி சமயபுர மாரியம்மா, சாமந்தி பூ எம்மா சாமந்தி பூ கொண்டு தரே சாமத்தில வச்சுக்கம்மா, சாமந்தி பூ கொண்டு தரே சாமத்தில வச்சுக்கம்மா.
அப்படியே அழகு அப்படியே படு தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே.
போடே. ஏ மஞ்ச நல்ல புடவைக்காரி மடப்புறத்து மாரியம்மா, மஞ்ச நல்ல புடவைக்காரி மரப்புறத்து மாரியம்மா, மகிழம்பு கொண்டு தரே மகிழ்வோடு வச்சுக்கம்மா, மகிழம்பு கொண்டு தரே மகிழ்வோடு வச்சுக்கம்மா.
அப்படியே அழகுமா போடு படு தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தனநானே தன்னானே தானானே தன்னானே நானே தன்னானே.
போடே போடே. ஏ வண்ண மயிலழகி வண்டி புற மாரியம்மா, வண்ண நல்ல மயிலழகி வண்டி ஒரு மாரியம்மா.
வரச்சி அம்மா, வரச்சி அம்மா.
வாடாமல்லி ஏம்மா வாடாமல்லி கொண்டு தரேன் வாடாமலே வச்சுக்கம்மா.
டே.
வாடாமல்லி கொண்டு தரேன் வாடாமலே வச்சுக்கம்மா.
தன்னானே நானானே தானே நன்னே தன்னானே தன்னானே நானானே தானே நன்னே தன்னானே தனே தானானே நானானே தனனே நன்னே தன்னானே தனே தானானே நன்னானே தனனே நன்னே தன்னானே.
போடு போடு. ஆறேழு புள்ள கறி அத்திப்பட்டி மாரியம்மா, ஆறேழு புள்ள கறி அத்திப்பட்டி மாரியம்மா.
ஆமோ ஆமோ அப்படி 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 போட் போட்.
அடுக்கரளி ஏம்மா அடுக்கரளி கொண்டு தர அழகாக வச்சுக்கம்மா.
அண்ணானே தன்னானே தானே நன்னே தன்னானே தனே தன்னானே நானானே தானே நன்னே தன்னானே தனே தானானே நானானே தன நன்னே தன்னானே தானானே தானானே தன்ன நன்னே தன்னானே.
போடு. ஏ வலது புற கொண்ட கறி வண்டி ஒரு மாரியம்மா, வலது புற கொண்ட கறி வண்டி ஒரு மாரியம்மா.
போட் போட் அப்படி அப்படி ஆமோ அப்படி புடி புடி.
வாடாமல்லி ஏம்மா வாடாமல்லி கொண்டு தர வட்டாமைய வச்சுக்கம்மா. வாடமல்லி கொண்டு தரேன் வாடாமலே வச்சுக்கம்மா.
ஏ தன்னானே நானானே தானே நன்னே தன்னானே தன்னானே நானானே தானே நன்னே தன்னானே தானானே நானானே தனனே நன்னே தானானே தனே தானானே தானானே தனனே நன்னே தானானே.
போடு. ஏ இடது புற கொண்ட கறி இருக்கங்குடி மாரியம்மா, இடது புற கொண்ட கறி இடது புற மாரியம்மா.
ஓ போட் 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 அப்படி போட். அழகு அழகு.
இருவாச்சி ஏம்மா இருவாச்சி கொண்டு தர ரெண்டு பக்கம் வச்சுக்கம்மா. இருவாச்சி கொண்டு தர மகிழ்வுடனே வச்சுக்கம்மா.
ஏ தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே நானானே தன நன்னே தன்னானே தனே தானானே தானானே தன நன்னே தன்னானே.
போடு. ஏ தாய போல காப்பவெல்லாம் தாயபுரம் மாரியம்மா, தாய போல காப்பவெல்லாம் தாயபுரம் மாரியம்மா.
அப்படி அப்படி போட் போட். அழகு அழகு. ஆஸ்க் ஆஸ்க் ஆஸ்க்
தாமரப்பு ஏம்மா தாயமரப்பு வாங்கி தரேன் தயவுடனே வச்சுக்கம்மா.
அப்படி.
தாமரப்பு வாங்கி தரேன் தயவுடனே வச்சுக்கம்மா.
ஏ தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே தனே தன்னானே நானானே தானே நன்னே தன்னானே தானானே தானானே தானே நன்னே தன்னானே தனே தானானே நானானே தானே நன்னே தன்னானே.
போடு. போதுமா போதாதா பொன்னான கொண்டைக்கு, போதுமா போதாத பொன்னான கொண்டைக்கு போதாதுன்னா எம்மா போதாதுன்னு சொல்லிடமா பொன்னான கொண்டைக்கு போதாதுன்னா சொல்லிடமா பொன்னான கொண்டைக்கு.
போதாது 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 போட் போட் அப்படி போதா போதாதே. ஏ தன்னானே நானே தானே நன்னே தன்னானே தானே தன்னானே நானே தானே நன்னே தானானே தானே தானானே தானானே தன நன்னே தன்னானே தானே தானானே தானானே தன நன்னே தானானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தனானே தன்னானே தனானே தன தானே நனானே தானானே ஓடி தானானே நனானே தானே நனே தனானே தானானே நனானே தானே நனே தனானே.
போட் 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 அப்படி அப்படி அழகு அழகு. ஆ போட் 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 ஆஸ்கு ஆஸ்கு. ஏ தன்னானே நானே தானே நன்னே தன்னானே தானே தன்னானே நானே தானே நன்னே தன்னானே தானே தானானே நானானே தன நன்னே தன்னானே தானே தானானே நானானே தன நன்னே தன்னானே.
ஹலோ
ஓம் சக்தி.
ஹலோ,
ஹலோ ஹலோ.
இன்னும் கருப்பசாமி பாடல் மட்டும்தான் பாக்கி இருக்கு. மிச்சம் எல்லாம் சிறப்பாக முடிந்து வந்து விட்டது. இன்னைக்கு நம்ம கிராமிய அண்ணா இங்கே இரோம், அங்கேயே நொட்டிகிட்டே இருக்காரு. இங்கே நாங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கோம், நீ நொட்டு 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 நொட்டுன்னு அது பிறாட்டி நொட்டலாம், இப்போ இருங்க. இன்னைக்கு நம்ம தென்காசி கலை நிகழ்ச்சியை உலகம் முழுக்க தெரியப்படுத்த வந்த வரவன் தெரியப்படுத்த வந்திருக்கக்கூடிய தென்காசி சேர்ந்த மக் தென்காசி மக்கள் செல்வன் யூடியூப் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தென்காசி மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆமாம், இன்னைக்கு ஆயிரபேரி மாரியம்மன் திருக்கோவிலில் நடக்கக்கூடிய கிராமிய கலை நிகழ்ச்சியை நம்ம மக்களோட கும்மி ஆட்டம் மற்றும் கிராமிய பாடல் கரகாட்டம் எல்லாத்தையும் வெளி உலகத்துக்கு கொண்டு செல்வதற்காண்டி நமக்காண்டி வந்திருக்காங்க. அவருக்காண்டி கொஞ்சம் பெரிய ஒரு கைத்தட்டு தட்டுங்க. இவ்வளோ நேரம் தான் தூக்கத்தில் இருந்தீங்க, எல்லாம் தட்டுங்க. அண்ணா அண்ணா பாரு, எங்கள் ஆத்தா விரதம் விடுறதுக்கு நல்ல அப்பளமும் நல்லா பருப்பு சோதி சாப்பிட்டு கையும் தட்ட முடியல, குழவையும் விட முடியல, இருந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டாம எங்கள் ஆத்தா இருக்கா. ஏதோ சொல்லுதான் நம்ம ஏதோ செய்வோம். அதுபோல் நமக்கு ஒளி ஒளி அமைத்து தந்த
மூர்த்தி ஆயிரம் மூர்த்தி ஆயிரம் பெரிய
ஆயிரப்பேரி மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்துருங்க. அவங்க தான் நீங்கள் ஒளி ஒளி எல்லாம் அமைச்சிருக்காங்க.
சூப்பர் அண்ணே,
மத்தாளம்பாறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணாவி அவர்கள், சுடலை முத்து அவர் நமக்கு இவ்வளோ நேரம் நல்லா மேளத்தை போட்டு அடிச்சு அடித்து பெண்டு வாங்கிட்டாரு.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
அடிச்சு அடியில் தான் நீ மழையே வரும்னு நினைக்கிறேன் அண்ணாச்சிக்கு.
கை தட்டுங்கக்கா.
கை தட்டுங்க அண்ணாச்சிக்கு.
ஒண்ணுமே
ஏக்கா தூங்காத ஆத்தா, கை தட்டு ஆத்தா, முடிய போகுது, உடைய தூங்க விட்டுருவான், அவ்வளவுதான். இவன் எப்பண்டா என்னைய விடுவான்ட்டு அந்த பாட்டி பார்த்துக்கிட்டே இருக்காவ.
அடுத்தபடியாக நமக்கு ஆட்டத்துக்கு வந்த கரகாட்ட கலைஞர்கள் ஸ்ரீமதி, துளசி, திரிஷா, வெள்ள வெள்ளக்கா,
ஸ்ரீஜா, ஐஸ்வர்யாக்கா,
ஐஸ்வர்யா, ஆ இவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் எல்லாரும் கொடுத்துருங்க. அவ்வளோதான். அப்புறமா பாடலுக்கு வந்த இசை அவர்களுக்கும் பெரிய கைத்தட்டு கொடுத்துருங்க.
நன்றி நன்றி நன்றி.
அப்படி கருப்பசாமி பாடல் படித்து அப்புறம் மங்கள பாட்டு படித்து நிகழ்ச்சி நிறைவேற போகிறது.
கருப்பசாமி.